இந்த காலை வேளையிலும் தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு விசேஷித்த ரேமா வார்த்தை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தானியேல் தீர்க்க தரிசன புத்தகம் 6ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். Book of Daniel 6th chapter 28th verse. தானியேல் 6:28. தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபாரத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் இந்த காலை வேளையிலே சொல்லுகிறார், தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. எந்த காலத்திலே? தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும், தரியு ராஜாவின் காலத்திலும் கோரேஸ் ராஜாவின் காலத்திலும் கர்த்தர் தானியேல் மூலமாக ஒரு பெரிய ஜெயத்தை தானியேலுக்கு கட்டளையிட்டார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்தது போல் இந்த காலவேளையிலும் இந்த உபவாச காலத்திலே நாட்களிலே கலந்து கொள்ள உன்னுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு பெரிய ஜெயத்தை கட்டளையிடப் போகிறார். தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்ததற்கு என்ன ரகசியம்? வாசிக்கலாம். இந்த அதிகாரம் முழுவதும் நீங்கள் வாசியுங்கள். தானியேல் என்றாலே எல்லாருக்கும் தெரியும், விசேஷமாய் சிறு பிள்ளைகளுக்கு அதிகமாய் தெரியும். டேனியல் இன் லயன்ஸ் டென் என்று கதை சொல்லுவார்கள். தானியேலும் சிங்க கெபியும் என்று சொல்லி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதனுடைய சில காரியங்களை நாம் பார்த்து அவனுடைய காரியத்தும் ஜெயமாய் இருக்கிறதற்கு என்ன ரகசியம், what was the secret for Daniel's life to be victorious என்று சொல்லி நாம் பார்க்கும்போது 6ஆம் அதிகாரத்திலே ராஜ்யம் முழுவதையும் ஆளும்படிக்கு தன் ராஜ்யத்தின் மேல் 120 தேசாதிபதிகளையும் ராஜாவுக்கு நஷ்டம் வராதபடி அந்த தேசாதிபதிகளுக்கு கணக்கு ஒப்புவிக்கிறதற்காக அவர்களுக்கு மேலாக 3 பிரதானிகளையும் ஏற்படுத்துவது தரியுவுக்கு நலம் என்று கண்டது. இவர்களில் தானியேல் ஒருவனாயிருந்தான். இப்படி இருக்கையில் தானியேல் பிரதானிகளின் தேசாதிபதிக்கும் மேற்பட்டவனாயிருந்தான். தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தமையால் அவனை ராஜ்யம் முழுமைக்கும் அதிகாரியாக ஏற்படுத்தினார். ராஜா நினைத்தான். அப்பொழுது பிரதானிகளும் தேசாதிபதிகளும் ராஜ்யத்தின் விசாரிப்பில் தானியேலை குற்றப்படுத்தும்படி முகாந்தரம் தேடினார்கள். ஆனாலும் ஒரு முகாந்தரத்தையும் குற்றத்தையும் கண்டுபிடிக்க அவர்களால் கூடாதிருந்தது. அவர்கள் உண்மை உள்ளவனாய் இருந்தபடினால் அவன் மேல் எந்த குற்றத்தையும் அவர்களால் சொல்ல முடியவில்லை. அந்த மனுஷர், நாம் இந்த தானியேலை தேவனை பற்றிய விஷயத்திலே குற்றம் படுத்தும் முகாந்தரத்தை கண்டுபிடித்தால் ஒழிய வேறு ஒன்றிலும் அவனை குற்றப்படுத்த முகாந்தரத்தை கண்டுபிடிக்க கூடாது என்றார்கள். மூன்றாம் 120 பேர் செலக்ட் பண்ணி 3 பேர்ல ஃபர்ஸ்ட் பிரதானியாய் அதிகாரியாய் தானியேலை அந்த ராஜா உயர்த்தினான். ஏனென்றால் தானியேலுக்குள் விசேஷித்த தேவ ஆவி இருந்தது. அங்குள்ள பிரதானிகளை காட்டிலும் உயர்த்தப்பட்டபடினால் அவர்கள் எல்லாரும் கோபம் பொறாமை கொண்டு இவனை குற்றப்படுத்த நினைத்தார்கள். ஆனால் அவனுடைய ராஜ்யபாரத்தில் அந்த அதிகாரி பதவியில எந்த குற்றத்தையும் அவர்களால் சுமக்க முடியவில்லை. அப்பொழுது ஒரு தீர்மானம் செய்தார்கள். என்ன தீர்மானம்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இவனை என்ன குற்றம் செய்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கும்போது, இவன் மேல் ஒரு பயங்கர குற்றம். இவன் ஆராதிக்கிற தேவனை தொழுது கொள்கிறதை குறித்து இவன் தேவ பக்தியிலே குற்றம் கண்டுபிடித்தால் ஒழிய வேறு எந்த விதத்தில் குற்றம் கண்டுபிடிக்க முடியாது என்று சொல்லி அவர்கள் குற்றம் கண்டுபிடித்தார்கள். என்ன என்று ஒரு பொற்சிலையை நினைத்து ராஜாவின் பொற்சிலையை வைத்து அவரை வணங்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் தானியேல் அதை வணங்காதது நிமித்தம் அவனுக்கு சிங்க கெபி வைக்கப்பட்டிருக்கிறது என்று ராஜாவிடத்திலே முத்திரை பெற்று கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அவனை பிடித்து சிங்க கெபியிலே போடும்படி செய்தார்கள். இது தானியேல் செவிகளில் எட்டினது. இது எட்டினதுடன் அவன் செய்த ஒரு காரியம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ராஜாவாகிய தரியு அந்த கட்டளையை பத்திரத்தில் கையெழுத்து வைத்து விட்டான் என்று அறிந்த போது கூட 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, தானியேலோ வென்றால் அந்த பத்திரத்திற்கு கையெழுத்து வைக்கப்பட்டிருக்கிறது என்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள் போய் தன் மேலறையிலே எருசலேமுக்கு நேராக பல கனிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தது போல தினம் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கார் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். ஹல்லேலூயா. அப்பொழுது அந்த மனுஷர் கூட்டம் கூடி தானியேல் தன் தேவனுக்கு முன்பாக ஜெபம் பண்ணி விண்ணப்பம் செய்கிறதை கண்டார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த பத்திரத்திலே முத்திரை வைக்கப்பட்ட போது கூட தானியேல் என்ன செய்தார் என்று சொல்லி பார்ப்போமானால், முன் செய்து வந்தபடியே 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் தான் அவர் ஜெயத்துக்கே காரணம். இன்றைக்கு உன் வாழ்க்கையிலே நீ தோல்விகளை மேல் தோல்விகள் சந்தித்துக் கொண்டிருக்கிறாய். ஜெபித்தும் ஜெயம் கிடைக்கவில்லை, வாசல்கள் அடைக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு போராடினாலும் அதிலே ஒரு வெற்றியை காணப்படாதபடி ஒவ்வொரு நாளும் தோல்வி உடைய செய்திகள் தான் உன்னிடத்திலே காணப்படுகிறது. நீ சுதந்திரிக்கிற ஆசீர்வாதத்துக்கு தடைகள் தான் காணப்படுகிறது. இந்த காலவேளையிலே இந்த 2024க்குள்ளாய் உன் காரியத்திலே ஒரு ஜெயத்தை நீர் எடுக்க வேண்டுமானால் தானியேல் செய்த காரியங்களை நீ செய்யும் போது இன்றைக்கே அதை நீ உன் வாழ்க்கையில அபியாசப்படுத்தும் போது தேவன் தானியேலின் காரியத்தை ஜெயமாய் மாற்றினது போல் நிச்சயமாக இந்த அதிகாலை வேளையிலே தேவனுடைய நாமத்தை கொண்டு சொல்லுகிறேன், சகோதர சகோதரியே, உன் வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு ஜெயத்தை கட்டளையிட இருக்கிறார். இந்த கட்டளைக்கு நீ செவி கொடுப்பாயானால் உன்னுடைய காரியமும் ஜெயமாயிருக்கும். தானியேல் காரியம் ஜெயமாய் இருக்க 7 காரியங்களை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இன்றிலிருந்து அந்த 7 காரியங்களை டிசம்பர் 31 வரை செய்து பாருங்கள். 31ஆம் தேதிக்குள்ளாய் ஒரு ஜெயத்தை பார்ப்பீர்கள். தானியேல் தனி ஜெபம் செய்தான். அந்த பத்திரத்திற்கு முத்திரை வைக்கப்பட்டதை அறிந்தும் தானியேல் தன் அறையிலே கடந்து போய் முன்பு செய்தது போலே அவன் எருசலேமின் பலகணிகளை அந்த நோக்கி ஜன்னலை திறந்து அந்த ஆலயத்தை நோக்கி பார்த்து தன் கையை உயர்த்தி தனியாக ஜெபிக்கிறான். Personal prayer. இன்னைக்கு உன் அறையை பூட்டி உன் பிரச்சனைக்காக உன் காரியத்திற்காக ஆண்டவருடைய சமூகத்திலே தனிமையாய் நீ ஜெபித்து பார். இரண்டாவது, அவன் முழங்கால் படியிட்டு ஜெபித்தான். Kneeling prayer. First he did the personal prayer, தனி ஜெபம். இரண்டாவது, அவன் முழங்கால் படியிட்டு ஜெபித்தான். குதிக்காலிலே சாதிக்காதது முழங்காலிலே தான் சாதிக்கும். முழங்கால் ஜெபம் எதை குறிக்கிறது? தேவனுக்கு முன்பாக உன்னை தாழ்த்துகிறதை குறிக்கிறது. நீ முழங்கால் படியிட்டு தேவ சமூகத்திலே ஜெபிக்கும் போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவன் அந்த பாபிலோன் மாகாணத்திற்கு போகும்போது 17 வயது. இப்பொழுது வேதம் சொல்கிறது 70 வருஷம் சிறையிருப்பு. சிறையிருப்பு முடிகிற காலத்திலே தான் இது நடக்கிறது. கிட்டத்தட்ட 87 வயசு தானியேலுக்கு, இல்ல 90 கூட இருக்கலாம். அந்த 87 90 வயசுல முழங்கால் படியிட்டு ஜெபித்தார். 90 வயசு, 70 87 வயசுல முழங்கால் படியிட்டு ஜெபித்த காரணம், தன்னை தேவனுக்கு முன்பாக தாழ்த்தினார். தாழ்த்தினார். தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை, தாழ்மை உள்ளவனை கர்த்தர் உயர்த்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த முழங்கால் படியிட்டு, இன்னைக்கு திரும்ப சொல்றேன், நீங்க எவ்வளவுதான் ஓடி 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 இவங்களை பார்த்து அவங்கள பார்த்து இது செய்து அதை செய்தாலும் முழங்காலில நின்று பார். தனி அறையிலே முழங்காலிலே நின்று ஜெபி. கர்த்தர் உனக்கு முன்பாயிருந்த தடைகளை உடைப்பார். மூன்றாவது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவன் 3 முறை ஜெபித்தார். இந்த 6:10 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல, 6th chapter 10th verseல 7 ஜெபம் ஒரே வசனத்துல செஞ்சான். First he did a personal prayer, தனி ஜெபம். The second one was kneeling prayer, முழங்கால் படியிட்டு தன்னை தாழ்த்தினான். மூன்றாவது he prayed 3 times, 3 வேளை ஜெபித்தான். ஏன் 3 வேளை ஜெபித்தான்? 3 வேளை சாப்பிட்டாதானே சரீரத்துல பலன் கிடைக்குது. அதனால உபவாசம்னா கூட சாப்பிட்டு தானே வரீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 3 வேளை டிஃபன் சாப்பிடணும், மதியானம் சாப்பாடு சாப்பிடணும், நைட் டின்னர் சாப்பிடணும். சாப்பிட்டாதான் சரீரத்துல பலன், இல்லைன்னா வலவலன்னு வந்து விடுகிறது என்று சொல்லுகிறோமே. அப்போ சரீரத்திற்கு ஒன்றுமில்லாத சரீரம், மரித்தா பூமியின் கீழே புதைக்கப்படுகிற சரீரத்திற்கு 3 வேளை சாப்பாடு கொடுக்கும்படி உங்களை நீங்கள் ஆயத்தப்படுத்துகிறீர்களே. அதே மாதிரி உள்ளான மனுஷன் உன் ஆத்துமா பலனடைந்து தேவனுடைய ராஜ்யத்திற்கு கிடந்து போக 3 வேளை புசியாமல் குடியாமல் 3 வேளை ஆண்டுடைய சமூகத்திலே ஜெபித்துப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 3 நாள் 7 நாள் நான் சொல்றேன், 7 காரியங்கள் 7 நாள் செஞ்சு பாருங்க. ஆண்டவர் உங்க வாசலை திறப்பார். தனி ஜெபம், அறையில போய் தனியா 3 வேளை ஜெபம் பண்ணுங்க. 10 நிமிஷம் கூட ஜெபம் பண்ணுங்க. 10 நிமிஷம் முழங்கால் போடுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மூன்றாவது 3 வேளை ஜெபம் பண்ணுங்க. அதிகாலை ஜெபம் இப்போ, திருப்பி ஒரு மத்தியானம், திருப்பி நைட். கர்த்தர் உங்க காரியங்களை கை கொடுவார். மூணாவது ஸ்தோத்திரம் செய்து ஜெபம் பண்ணினான். He did a praising prayer, thanksgiving prayer. அடிமை தானியேல் எருசலேமுக்கு நேராய் எத்தனை பிரச்சனை, தனக்கு சிங்ககெபி காத்திருந்தது, ஒரு தவறும் செய்யவில்லை. அவனை அந்த பாபிலோன் மாகாணத்தில் நெருக்கினார்கள், முகாந்திரம் இல்லாமல் குற்றம் சாட்டினார்கள். அந்த நெருக்கப்பட்ட சூழ்நிலையிலே நமக்கென்ன ஆத்திரம்தான் வரும். ஆனா தானியேல் சிங்க கெபிக்குள்ளே ஸ்தோத்திரம் செய்தான், thanks giving செய்தான். சிங்கத்தின் வாயை கர்த்தர் கட்டினார். இன்னைக்கு உனக்கு விரோதமாய் எழும்பிக் கொண்டிருக்கிற வாய்கள் கட்டப்பட்டு உன் காரியம் கைக்கூடி வர வேண்டுமானால் நல்ல ஸ்தோத்திரம் செய். தனித்து போய் முழங்கால் படியிட்டு 3 வேளை தேவனை கைகளை உயர்த்தி நல்ல ஒரு ஸ்தோத்திர பாட்டை பாடி ஒரு ஸ்தோத்திர சங்கீதத்தை வாசி, தேவனே இந்த பிரச்சனைக்காய் நீ முடிவை கொடுக்க போவதற்காய் ஸ்தோத்திரம், அடைக்கப்பட்ட வாசல் திறக்க போவதற்காய் ஸ்தோத்திரம், என்னை குற்றப்படுத்துகிற நாவுகளை நீர் கட்டுகிறதற்காய் ஸ்தோத்திரம், ஆண்டவரே என் வழக்காளிகளோடு வழக்காடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். சொல்லி பாருங்க. உனக்கு ஆண்டவர் கொடுக்கறதுக்கு முன்பாகவே ஸ்தோத்திரத்தை சொல்லுங்க. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையிலும் அப்பா ஆண்டவரே தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்தது போல் எங்களுடைய காரியத்திலும் ஒரு பெரிய ஜெயத்தை கட்டளையிட போகிறீர். இந்த வருஷத்தின் இறுதிக்குள்ளாய் ஆண்டவரே நாங்கள் எந்தெந்த காரியத்துக்காய் ஜெபித்துக் கொண்டிருந்தோமோ ஆண்டவரே, நீர் அந்த காரியங்களிலே ஒரு மாபெரும் வெற்றியை எங்களுக்கு தருகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்க சும்மா உம்மிடத்துல கேட்க கூடாதப்பா. சில கிரயங்களை எங்கள் வாழ்க்கையில நீர் கேட்கிறீர் ஆண்டவரே. அந்த கிரயத்தை நாங்கள் செலுத்தணும் சுவாமி. தனி ஜெபம் ஆண்டவரே, கர்த்தாவே ஏசப்பா, முழங்கால் படியிட்டு ஜெபம், தாழ்த்தி முழங்கால் படியிட்டு ஜெபம், 3 வேளை ஜெபம் அப்பா, ஸ்தோத்திரத்தோடு ஜெபம் ஆண்டவரே, வாக்குத்தத்தங்களை சொல்லி ஜெபம் ஆண்டவரே, சோர்ந்து போகாமல் ஜெபம் அப்பா, இடைவிட்டாமல் உம்மை ஆராதித்து ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. ஒவ்வொரு வேளையும் இந்த காரியத்தை நாங்கள் செய்யும் போது நீர் எங்கள் வாழ்க்கையிலே ஒரு மாபெரும் வெற்றியை கொடுக்கிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். தாழ்த்தி உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம். தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்தது போல் ஒவ்வொருடைய காரியத்திலும் ஒரு பெரிய ஜெயத்தை இயேசுவின் நாமத்தினாலே கட்டளையிடுகிறேன். தேவன் கிரியை செய்யும் இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day. Amen.